ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த பதிவை பதிவீடு செய்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனப்படும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தேவை. இதோ இந்த சப்தத்தை நான் எழுப்புறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, பேசாத பிள்ளைகள், நிறைய பிள்ளைகள் பேசாம இருக்கிறாங்க. வரிசையா வராங்க, ஒன்னல்ல ரெண்டல்ல, வரிசையா ஒரு ஆயிரம் குழந்தைகள் பிறகுதுன்னா அதுல வந்து ஒரு அஞ்சு சதவீதமாவது பேசல, பேச்சே வரல, ஏழு வயசு வரைக்கும் பேசாம இருக்கு. அதுக்காக தான் இந்த சப்தத்தை நான் எழுப்புறேன். இந்த சப்தம் இது வந்து சிங்கிங் பவுல் அப்படின்னு பேரு. இது உலகத்தினுடைய முதல் சப்தம், மனிதனுடைய நிறைவான சப்தமும் இதுதான். இது பாருங்க, இதை பண்ணும்போதே இந்த பேச்சு திறன் இல்லாத குழந்தைகளுக்கு இதை கேட்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு பேச்சு திறன் வரும். இதுவே ஹீலிங் முறை. கண்டிப்பா இது நடக்கும். அப்பாவுடைய அருள் கிடைக்கும், பாபானுடைய குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் சாய்ராம். நல்லா கேட்டதா? சந்தோஷம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கோ அல்லது உங்க வீட்டில் இருக்க நண்பர்களுக்கோ அல்லது வேற யாருக்கோ குழந்தை பிறந்து அந்த குழந்தை பேசாம இருக்குது, ஒரு பத்து மாசத்துலயே அம்மா அப்பான்னு கூப்பிடுது, ஆறு மாசத்துலயே கூப்பிடுது, பாபான்னு தான் முதல்ல முதல்ல சொல்லுது பிள்ளைங்க. இப்பெல்லாம் பாபாவுடைய பேரை தாங்கிய பிள்ளைகள். அதனால இந்த பிள்ளைகள் பேசலைன்னா கவலைப்படாதீங்க. அநேக பிள்ளைகள் பேசாம வர்றாங்க. அடியன் இந்த செய்திருக்கிற அந்த சப்தம், சொல்லக்கூடிய சொல்ல இருக்கிற அந்த மந்திரம், இதை சொல்லிட்டு வாங்க.
ஒரு மெத்தடு நான் சொல்றேன், அந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க பிள்ளை கண்டிப்பா பேசும். பேசும் பெருமாளாக இருக்கிற நம்முடைய பாபாவுடைய அந்த பெருமை பேசப்படும், உலகமெல்லாம் பேசப்படும். இப்ப பாருங்க, நான் ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். எப்ப சொல்லணும்னா குருவாரம் வியாழக்கிழமைகள்ல சொல்லுங்க. எப்பவும் போல காலையில பூஜை நேரத்துல உங்க நியம நிஷ்டைகளெல்லாம் முடிச்சுட்டு பூஜை பண்ணும்போது ஒரு ப ஒரு நூறு கிராம் கல்கண்டு வாங்கிட்டு வாங்க. ஒரு சில்வர் டப்பாலே, கண்ணாடி டப்பாலே அதை போட்டு வச்சுக்கிட்டு பாபாவுக்கு முன்னாடி அதை வச்சிருங்க. அதை தொடர்ச்சியா அதுலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து இந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த அந்த டப்பாவை திறந்து வச்சுட்டு அந்த பிரசாதத்தை பாபாவுக்கு டெய்லி படைக்கணும். ஒரே டப்பாலேருந்து அந்த நூறு கிராம் அந்த அந்த டைமண்ட் கல்கண்டு, சாதா கல்கண்டில் டைமண்ட் கல்கண்டை வச்சுட்டு அதில் ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுக்கணும். அதுவே இருக்கலாம், பரவாயில்ல, எடுத்து எடுத்து கொடுத்துடலாம். அந்த நேரத்தில் நீங்கள் கும்பிடும்போது நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு எடுத்து கொடுக்கணும். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. பாபாவுக்கு முன்னாடி நின்று ஒன்பது முறை சொல்லுங்க. பல பேர் பல பேர் அதிசயத்தக்க வகையில பிள்ளைகள் பேசியிருக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க. அது அதிசயம் நடந்தது. இப்ப நான் அந்த மந்திரத்தை சொல்றேன், குறிச்சுக்கங்க, எழுதிக்கங்க, அல்லது மனப்பாடம் பண்ணிக்கங்க. பேச்சு திறன் குறைபாடு நீங்க பேசவே இல்லை, தத்தி தத்தி பேசுது, திக்கி திக்கி பேசுது, பேச்சே வரல, அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கு இது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய க்ஷேமதாய அசகாய சகாயாய மிருத்யுஞ்சாய ஆபத் பாந்தவாய புண்ணிய சிரவண கீர்த்தனாய சர்வசக்தி மூர்த்தயே ஜெகதபித்ரே சத் பராணாய மம. மமன என்னுடைய கோத்திரம், ராசி, நட்சத்திரம், பேரு, சர்வ வாக்தோஷானி வாக்கு பலிதம், வாக்தோஷானி பரிபூரணம் சீக்கிரமேவ நிவாரய நிவாரய நாசய நாசய சுவாகா. இதான் மந்திரம். சரியா? அந்த மமன்னு சொல்லும்போது என்னுடைய மகன் அந்த பேரை சொல்லுங்க. இல்லை மகன், மகள் அல்லது யாராவது பேர் சொல்லிட்டு மற்றவங்களுக்காக தான் நீங்கள் பிரார்த்தனை பண்ண போறீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் பேச்சு வந்துருச்சு, வராத பிள்ளைங்களுக்கு தான் நம்ம பேச போறோம் இல்லையா? அதை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், இந்த பரிகாரம் பண்றோம். அதனால சொல்லுங்க, கண்டிப்பா அந்த அந்த பிள்ளை நீங்க பேசுறதை விட, நான் பேசுறதை விட, பெரிய பெரிய பேச்சாளர்களை விட நல்லா பேச வாழ்த்துறேன். இந்த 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 மந்திரத்தினுடைய பலன் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. பல பிள்ளைகள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் இந்த மந்திரத்தை சொன்னதுனால பேசியிருக்கிறாங்க. அதனால்தான் நம்பிக்கையோடு நான் சொல்றேன், நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. உங்க பிள்ளை கண்டிப்பா பேசும், கண்டிப்பா பேசும். என்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இல்லை, பாபா கிட்டே பேசும். சரியா? கண்டிப்பா பேசும்.
மீண்டும் அடுத்த பதிவை உங்களிடத்தில் பதிவீடு செய்வதற்கு முன்பாக நீங்கள் இந்த நல்லதொரு பதிவை மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் பயன்பட உறுதுணையாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.